என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் அனந்தபுரம் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வரும் 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயக மாநாடு தொடர்பாக தெருமுனை பிரச்சார கூட்டம் நகர செயலாளர் காத்தமுத்து தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் வடக்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளர் சூகா விடுதலை செழியன் மற்றும் கடலூர் நகராட்சி துணை சேர்மன் தாமரை செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் செஞ்சி அரசு, மாநில துணை செயலாளர் துரைவளவன், ஏழுமலை, ஜெய்சங்கர், ராம்கி, SK Saranraj, Thondarani Venkatesan, Senji Ambet Siva, Vallam ஒன்றிய துணை செயலாளர் குணபாலன், செஞ்சி அரசு போக்குவரத்து பணிமனை செயலாளர் ஐயப்பன், அனந்தபுரம் நிர்வாகிகள் Pazhakadai Raghu, Vincent, Kennedy, Peter, Jhansi Rani, Uthiramary, Indira, Krishnan, Arivazhagan, Dhandapani, Perumal, Surya ஆகியோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் கள்ளக்குறிச்சி முக்கிய பகுதிகளில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்து பொதுமக்களிடமும் சமூக ஆர்வலர்களிடமும் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் துண்டறிக்கை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி மேலிட பொறுப்பாளர்கள் இளமாறன், தயா நெப்போலியன், அப்துல் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டு கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையம் 4 முனை சந்திப்பு, அம்பேத்கர் சிலை, கச்சராபாளையம் ரோடு ஆகிய இடங்களில் வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து பொதுமக்களிடமும் சமூக ஆர்வலர்களிடமும் அழைப்புதல் நோட்டீஸ் துண்டறிக்கை வழங்கினர். இந்நிகழ்வில் கள்ளக்குறிச்சி கடலூர் மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் பழனியம்மாள், சேலம் மாவட்ட செயலாளர் கருப்பையா, மாவட்ட துணை செயலாளர் ஆசிரியர் ராமமூர்த்தி, தொகுதி செயலாளர் அம்பிகாபதி, துணை தொகுதி செயலாளர்கள் வழக்கறிஞர் வீரவளவன், பொன்னுசாமி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் பிரபு, மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி பவளக்கொடி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைநிமிர்வு நமது போற்றுதலுக்குரிய தலைவர் எழுச்சி தமிழருடைய ஆணைக்கிணங்க வருகின்ற 26ஆம் தேதி திருச்சியிலே நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயக மாநாட்டை வெற்றி பெறச் செய்ய இப்போது துண்டறிக்கையை இந்த நகரம் முழுவதும் கொடுத்து பிரச்சாரத்தை கள்ளக்குறிச்சி நகரத்திலே இந்த பிரச்சாரத்தை துவங்கியுள்ளோம். இந்த கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட 5 மாவட்டங்களுக்கும் மாவட்ட செயலாளர் மற்றும் ஒன்றிய செயலாளருக்கு இப்போது தலைமையிலிருந்து வந்திருக்கிற இந்த துண்டறிக்கை கணிசமாக கொடுத்துள்ளோம். இந்த துண்டறிக்கையை எடுத்துச் சென்று ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் அதன் மற்ற அடுத்தடுத்த பொறுப்புகள் எல்லாம் இந்த பங்கு எல்லா பகுதிக்கும் பிரித்து கொடுத்து, குறிப்பாக முகாம் செயலாளர் கைக்கு சென்று வேண்டும். முகாம் செயலாளர் அந்தந்த ஊரில் 2, 3 பேர் 4 பேர் சேர்ந்து கொண்டு வீடு வீடாக இந்த துண்டறிக்கை எல்லா இடத்திலும் கொண்டு ஒப்படைக்க வேண்டும். இன்று மாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரை இந்த கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட 5 மாவட்டங்களிலும் அனைத்து கிராமங்களிலும் அந்தந்த பகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள் சேர்ந்து முகாம் பொறுப்பாளர் அந்தந்த ஊரில் சென்று இந்த துண்டறிக்கையை அனைத்து மக்களுக்கும் கொடுக்க வேண்டும். ஒரே நேரத்தில் 4 மணியிலிருந்து 6 மணிக்குள் இந்த பிரச்சாரம் இந்த மாவட்டம் முழுவதும் வெற்றியடைய வேண்டும். இந்த பணியை 4 மணி அளவில் நமது போற்றுதலுக்குரிய தலைவர்கள் ஜூம் மீட்டிங் இணைப்பில் வந்து கையசைத்து வாழ்த்து தெரிவிக்க காத்திருக்கிறார். எனவே நீங்கள் இந்த துண்டறிக்கை பெற்ற தோழர்கள் எல்லாம் உங்கள் உங்கள் பகுதிக்கு விரைந்து சென்று அதை மற்ற மற்ற பொறுப்பாளருக்கு பிரித்து கொடுத்து எல்லார் கைக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணிடணும். பண்ணிட்டு அனைத்து கிராமங்களிலும் இந்த செய்தி போய் சேரணும். அப்பதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கம், இந்த மாநாட்டுக்கு ஏன் நடத்துங்கிற காரணம்னா அந்த துண்டறிக்கை பதிவாயிருக்கு. எழுச்சி தமிழர்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் இதை பதிவு செய்துள்ளோம். இது மக்கள் படிப்பார்கள், இந்த மாநாட்டினுடைய அவசியத்தை புரிந்து கொள்வார்கள். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதுதான். வருகின்ற தேர்தலில் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு சர்வாதிகார நாடாக மாறிவிடும். அதன் பிறகு தேர்தலே நடக்காது. அதன் பிறகு சிறுபான்மை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிர்காலம் சூன்யமாகிவிடும். எனவே நாம் அனைவரும் ஒன்று திரண்டு விழிப்போடு இருந்து இந்த இந்தியா கூட்டணியை வெற்றி செய்ய வேண்டும். அதற்கான கால்கோள் விழாதான் இப்போது திருச்சியில் நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டிலே அகில இந்திய தலைவர்கள் எல்லாம் கலந்து கொள்ள உள்ளார்கள். அதை தலைவர்களுடைய பேச்சை நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீர்கள். எனவே இப்போது நமக்கான பணி இந்த துண்டறிக்கை இன்று மாலைக்குள் நாடாளுமன்றத்துக்கு, இந்த கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் இந்த துண்டறிக்கையை கொண்டு சேர்ப்பதுதான் நம்முடைய இப்போது தலையாய பணி. இன்று மாலைக்குள் இந்த பணியை நாம் சிறப்பாக செய்வதற்கு உறுதி எடுப்போம். இப்போது துண்டறிக்கை பெற்றவர்கள் அவரவர் பகுதிக்கு விரைந்து செல்வதற்கு நீங்கள் பிரிந்து சொல்லலாம். உங்கள் பகுதிக்கு சென்று கொடுக்க தயாராக இருக்கின்றோம். 4 மணிக்கு உங்களுக்கு தகவல் அனுப்பப்படும். அப்போது ஜூம் இணைப்பில் யாரெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் இணையுங்கள். தலைவருடைய வாழ்த்துக்களை பெற்று உடனே துண்டறிக்கை கொடுக்க வேண்டும். எனவே இந்த துண்டறிக்கை கொடுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக வெற்றிகரமாக நடக்க அனைவரும், அனைத்து மாவட்ட செயலாளர்களும், அனைத்து ஒன்றிய பொறுப்பாளர்களும், அனைத்து மாநில பொறுப்பாளர்களும் ஒத்துழைப்பு வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு நாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வரும் 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டை ஒட்டி வடசென்னை மேற்கு மாவட்டம் சார்பில் ஓட்டேரி நம்மாழ்வார்பேட்டை மார்க்கெட்டில் வடசென்னை மேற்கு மாவட்ட அமைப்பாளர் புரசை அன்பு தலைமையில் மாநாட்டிற்கான அழைப்புதல்களை வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் உஷாராணி பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவிக நகர் பகுதி செயலாளர் பெரம்பூர் ராஜ், ஓட்டேரி இளையா, 75வது வட்ட செயலாளர் ரகுவளவன் மற்றும் சுதாகர், கன்னியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி பங்கேற்கும் ஜனவரி 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் மாநாடு. இம்மாநாட்டில் சமத்துவ தலைவர்கள் பங்கேற்கும் மாநாடாக அமைகிறது. இது வெற்றிக்கான ஒரு மாநாடாகும். மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் திருவிகா தொகுதியில் ஓட்டேரி மார்க்கெட் அருகில் தோழர் அன்பு, தொகுதி செயலாளர் அண்ணன் ராஜி, தம்பி இளையா.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு விழிப்புணர்வு இருசக்கர வாகன அணிவகுப்பு பேரணி சிவகாசி மாநகர மாவட்ட செயலாளர் செல்வின் யேசுதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் கலந்து கொண்டு பேரணியாக சென்றனர். பேரணியில் மண்டல துணை செயலாளர் துரை வல்லரசு, பாராளுமன்ற செயலாளர் செல்வா, சிவகாசி சட்டமன்ற தொகுதி செயலாளர் மனிதநேயன், வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் அசோக்குமார், சமூக ஊடக மையம் மாவட்ட அமைப்பாளர் தமிழ்செல்வன், காட்சி ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் பைக் பாண்டியன், சிவகாசி மாமன்ற உறுப்பினர் அசோக்குமார், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் கதிரவன், வணிகரணி பொறுப்பாளர் செங்கோல்ராஜ், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் செல்வம், நகர துணை செயலாளர் தீபன் சக்கரவர்த்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் பாசறை செல்வராஜ் கலந்து கொண்டு திருச்சியில் வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து பல்வேறு கருத்துக்களை கூறி சிறப்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், நகர துணை செயலாளர் உதயகுமார், மாவட்ட நிர்வாகிகள் லெனின் பாரதி, ரமேஷ், ஜெய்சங்கர், ஜேம்ஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஜனவரி 26 திருச்சிராப்பள்ளியில் அகில இந்திய தலைவர்கள் பங்கேற்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையில் நடைபெற இருக்கின்ற வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டில் காஞ்சிபுரம் மாநகர மாவட்டத்திலிருந்து 200 பேருக்கு மேல் பங்கேற்பதாக முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கான வழிகாட்டல்களை இன்றைய கூட்டத்தில் முகாம் பொறுப்பாளர்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றபடி மாநாட்டிற்கு நாம் பாதுகாப்பாக வந்து செல்ல வேண்டும் என்று முகாம் செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றோம். கூடுதலாக மாநாட்டு நிதி பற்றியும் பேசியிருக்கின்றோம். இதுவரை தராத தோழர்களும் மாநாட்டிற்கு நிதி அளிப்பதாக உறுதியளித்துள்ளனர். நாளை காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு மாநாட்டு துண்டறிக்கையை கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், அன்று மாலை நேதாஜி நகர் முகாம் சார்பில் மாநாட்டை விளக்கி தெருமுனை கூட்டம் நடத்துவதாகவும் திட்டமிட்டிருக்கின்றோம். மாநாட்டில் காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட சிறுத்தைகள் பெருந்திரளாக பங்கேற்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை கரத்தை வலுப்படுத்துவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 26ஆம் தேதி திருச்சி சிறுகனூரில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கான வாகன விழிப்புணர்வு பிரச்சாரம் திண்டுக்கல் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற்றது. மாநகர மாவட்ட செயலாளர் மைதீன் பாவா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதன்மை செயலாளர் பாவரசு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாகன பிரச்சார பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் திருச்சித்தன், திண்டுக்கல் தொகுதி செயலாளர் பெர்னா, சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் பாபு ஓ வீரணி, மாநில துணை செயலாளர் தமிழ் முரசு, சமூக நல்லிணக்க பேரவை நகர ஒருங்கிணைப்பாளர் சாகுல் அமீத், மகளிர் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் சபரி அம்மாள், நகர துணை செயலாளர் செல்வம், நகர செயலாளர் ஆனந்த், நகர பொருளாளர் பால்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொண்டனர். முன்னதாக எழுச்சி தமிழருக்கு மாநாட்டில் வழங்குவதற்காக திண்டுக்கல் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 1 பவுன் தங்க நாணயம் முதன்மை செயலாளரிடம் வழங்கப்பட்டது.
எழுச்சி தமிழர் தலைமையில் திருச்சி சிறுவனூரில் வெல்லும் ஜனநாயக மாநாடு விடுதலை சிறுத்தைகளின் முப்பெரு விழா நடைபெறுகிறது. அந்த மாநாடும் முப்பெரு விழாவும் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு திண்டுக்கல் மாநகர மாவட்ட செயலாளர் தம்பி மைதீன் பாபா அவர்கள் வாகன பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். 20 ஜனவரி 26ஆம் தேதி வரைக்கும் இந்த மாநாடு பிரச்சாரத்தை திண்டுக்கல் மாநகர் வரைக்கும் 20, 25, 26 ஆகிய தேதிகளிலே இந்த வாகன பிரச்சாரம் தொடங்கும். இந்த வாகனம் மாநாட்டு திரள் வரைக்கும் இந்த மாநாடு பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். எனது விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே, குறிப்பாக தலைமை முகாம் சார்பிலே மாநகர் மாவட்ட செயலாளர் தம்பி மைதீன் பாபா அவர்களுக்கு எழுச்சி தமிழர் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஜனநாயக சக்திகள் வெல்லும் ஜனநாயகத்து அனைவரும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அந்த மாநாட்டை வெற்றிகர பெற வேண்டும். இந்த மாநாட்டின் நோக்கம் வருகின்ற 2024 தேர்தல், அதற்கான இந்தியா கூட்டணிக்கான வெற்றிக்கான முதல் வெற்றி மாநாடாக எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கிறார்கள். ஜனநாயக சக்திகள் அனைவரும் சேர்ந்து உயர்த்தி பிடிப்போம். பிஜேபி RSS கும்பலை இந்த நாட்டை விட்டு விரட்டி ஏற்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 26ஆம் தேதி திருச்சி சிறுகனூரில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கான விழிப்புணர்வு பிரச்சார பேரணி செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் விசிக சார்பில் சூனாம்பேட்டில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் தமிழினி தலைமையில் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சுகா ஆதவன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விசிக செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு அவர்கள் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்து வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து இருசக்கர வாகனங்களில் வெல்லும் ஜனநாயக மாநாடு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் முகாம் நிர்வாகிகள் விடுதலை அரசு, திருமாறன், செந்தமிழ் வளவன், பூகா ஓவியர், கார்வேந்தன், புகழேந்தி, புரட்சி மாறன், தமிழ் விரும்பி, அகிலன், எழில் ராவணன், ஓவியர் அரசு, ஜீவகன், பொறையூர் வினோத், அகரமுரளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கான சமத்துவ சுடர் ஓட்டம் சென்னையில் துவங்கியது. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூரில் தொடங்கி காட்டாங்குளத்தூர் வழியாக மாமண்டூர் வரை செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் சமத்துவ சுடரை எடுத்து சென்றார். இதில் கட்சி நிர்வாகிகள் சொக்கலிங்கம், கராத்தே பாண்டியன், வேதா அருள், சாந்தன், மணிமாறன், ராஜ்குமார், செல்வகுமார், அசோக், தென்னரசு, நந்தா, பிரேம் மாறன், அருள் அன்பழகன், மாஸ்டர் ஆனந்தன், வெங்கடேசன், மாரி, சிலம்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வரும் 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கான துண்டு பிரச்சாரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி பெல் நிறுவனத்தில் நடைபெற்றது. பெல் சேகர், மாநில துணை செயலாளர் மற்றும் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் தினகரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளரும் ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவருமான சீமா ரமேஷ் கர்ணா, மண்டல துணை செயலாளர் தமிழ், தொகுதி செயலாளர் ராஜா, செய்தி தொடர்பாளர் சசிகுமார், தொகுதி துணை செயலாளர் சுரேஷ், யூனியன் தலைவர் குலசேகரன் மற்றும் பாலாஜி, ஆட்டோ சேகர், ஜெயக்குமார், முருகவேல், கிளை செயலாளர்கள் ஆல்வின், சுரேஷ், சாத்ராஜ், செல்வம், நெப்போலியன், நவீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயகம் மாநாடு குறித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில செயலாளர் தமிழினி தலைமையில் ரயில் நிலையம் முன்பு நடைபெற்றது. இதில் மண்டல துணை செயலாளர் முருகதாஸ், மாவட்ட துணை செயலாளர் செல்வராஜ், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழருவி, மாநகர பொருளாளர் வீரமுத்து, மாநகர செயலாளர்கள் கலையரசன், ராஜ்குமார், மகளிர் அணி தலைவி பாத்திமுத்து, மாவட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் பேரழிவாளன், இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாநகர அமைப்பாளர் சக்தி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 26ஆம் தேதி திருச்சி சிறுகனூரில் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை அண்ணா நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். பாலாஜி வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கான ராட்சத பலூனை வானில் பறக்கவிட்டார்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.